ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் என்னோடய வாய்ஸ் ஓவரையும் கேட்காம நானும் இன்ட்ரோ கொடுக்காம நிறைய போர் அடிக்குன்னு இரு அடி எப்பா எப்பா.
ஐயோ விரட்டி வர்றானே. ஐயோ சவறு வச்சுட்டாங்களே.
ஆக்சுவலாக மக்களே, நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆகி லைக் பட்டன் தட்டி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணுவாங்களே, அதெல்லாம் ஆ பண்ணுவீங்க.
ஐயோ மோட்டார் பைக் வச்சுலாம் வர்றாங்க, ஊரு போனாலும் விரட்டி புடிச்சிருவாங்க போல இருக்கே சாமி. ஏய் நில்லு, ஏய் ஓடாத, ஏய் கபடியா விளையாடுற நீ?
இன்னைக்கு வந்து நம்ம அர்ஜுனை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ தான் இது. தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. எஸ், அர்ஜுனுக்கு வந்து ரொம்ப நாளாகவே இந்த பௌபவ் மேலே ஒரு கண்ணு. இவன் கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு பௌபவ்னே வருது. நாய்ங்க மேலெலாம் வந்து ரொம்ப இந்த டாக்ஸ் மேலே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கிறான். நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுறான்.
உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா?
Aunty, not only dog, all animals liking me.
ah.
இன்னைக்கு இவனை வந்து இம்ப்ரெஸ் பண்ணலாம், இவனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வகையில் நாங்கள் வந்துட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு போக போகிறோம் மக்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பட்டனை தட்டிடுங்க. அப்படியே நம்ம சேனலை Anjali Prabhakaran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அங்கே பாருங்க, நம்ம குக்கிங் குயின் ஆவேசமாக கிளம்பி கொண்டு இருக்கிறாள்.
ஓகே, கிளம்பியாச்சு.
ஆமாம், இங்கே பாரியா, வந்துட்டோம். நிறையா உள்ளுக்குள்ளே டாக்ஸ்லாம் இருக்கும். உனக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன டாக்ஸ்லாம் இருக்குங்கிறத நீ பார்த்து எதை சூஸ் பண்ணுறியோ அப்பா அதே மாதிரியே உனக்கு ஒரு டாக் வாங்கி தரேன்.
ஒரே பிரீடு தான் நிறைய இருக்கும்பா.
ஆ
ஒரே பிரீடு தான் நிறைய இருக்கும். Shih Tzu தான் நிறைய இருக்கும். ஆமா ஆமா, Shih Tzu மட்டும்தான்.
அப்படியா? ஓ, உனக்கு Shih Tzu பிடிக்குமா அர்ஜுனு? உள்ள உள்ளே கூட்டு போடா, ஓவர் பில்டப்பாக இருக்கு. ஆ எட்டி பார்த்துக்கிட்டே வர்றாரு பாரு. அங்கே பாருமா, அங்கே தான் இதாம்மா கோரா ஸ்ட்ரீட்டாம்மா. இதாம்மா உள்ள உள்ளே போயிட்டு பூம் பூமா பூம் பூம் இல்லைம்மா, பௌ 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 சொல்லு, பௌ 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 இருக்குமா உள்ள. நிறைய கடை இருக்குது அப்பா. டாக்குக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை, ஃபுட்டுக்கும் ஃபேமஸ் போல.
ஃபுட்டுக்கு தான் இது ஆக்சுவலா ஃபேமஸ். இது கோரா.
ஆமாப்பா, கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்னா அதான் போல இருக்கு இல்லையா?
ஆமா,
இங்கே பாரு அர்ஜுன, அர்ஜுன உள்ள நிறைய பௌ பௌ இருக்குமா, போலாமா? இங்க பாருப்பா இவனை பொம்மைய.
அவன் தான் Poodle.
ஆ
Poodle Poodle அவன் பேரு Poodle.
ஏய் கூடு வாடா வாங்க அப்படிங்கிறான்.
அது டாபர் மேன நினைச்சிருச்சு நினைக்கிறேன். உன் டிஷர்ட்டை பார்த்தேன். சிச்சுகளுக்கு நடுவிலே ஒரு டாபர் மேன்.
தூங்குதுங்க எல்லாம். நம்ம அன்டைம்ல இருந்தாலும் தூங்க தான் செய்வாங்க.
இவன் பாருங்க சூப்பரா இருக்காம. அழகா இருக்கே வண்ணி.
ஏ டாமி, டாமி
அது பாரு பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
இங்க பாருப்பா இவன.
இங்க
டேய் இந்தாடா. ஏ டாமி இவன் பாருப்பா, இவனும் மட்டப்பா. டூடுலுங்க டூடுலு.
இவனும் Poodle தான்.
ஐயா நீங்க எந்த YouTube சேனலுங்க ஐயா? வாரம் வாரம் ஒருத்தனுங்க வரானுங்க, வீடியோங்கிற பேர்ல எடுத்துட்டு போறானுங்க, எந்த சேனலும் சொல்லாமே போயிடுறானுங்க, பார்க்க முடியாம போயிருது.
என்னடா தேடிட்டு இருக்க?
இங்க ஒரு செம்மறி ஆடு இருந்துச்சு, அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
எங்க இது?
அந்த ஓரம் வந்து உட்காந்துருப்பாரு.
அதான் அங்க போய் உட்கார்ந்திருக்க செம்மறியாடு.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
எது முகம் எது எதுன்னே தெரியலப்பா.
இது மூஞ்சி எங்க இருக்கு?
இந்த இருக்குப்பா மூஞ்சி, கண்டுபிடிச்சப்பா. ஏய் முகம் முகம் காட்டு நீ.
ஐயோ காட்ட மாட்டேனா? காட்ட வேணாங்கிறானா அவன்.
இங்க பாரு.
ம்
டாடா சொல்லி tata, bye bye Babu, tata.
bye bye சொல்லு.
அங்கேயா இருக்கு பாபு.
எல்லாம் நீட்டி நிமிர்ந்துருச்சுங்க. சரியான தூக்கம்.
ஆக்சுவலாக நம்ம ஐஸ்கிரீம்லாம் வெளியே வந்து ஃப்ளேவர் தானே யூஸ் பண்ணுவாங்க. இந்த கடையில் வந்து கொஞ்சம் பிரத்யேகமாக இருந்துச்சு, அதனால தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறோம். அவங்க வந்து லெமனில் ஒன்று கொடுத்தாங்க ஐஸ்கிரீமு, அப்படியே இருக்குது, லெமன் மாதிரியே இருக்குது, லெமன் ஐஸ்கிரீமாக சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. நீங்கள் எங்கள் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் வந்தீங்க அப்படின்னா இவங்களோட ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்கள். Vegan food ஐஸ்கிரீம் மற்றும் அது என்னது
Gelato factory
Gelato shorts.
shorts Shorts அவங்க
Shorts. இந்த ஷார்ட்ஸ் நாங்கள் ட்ரை பண்ணோம். இந்த இவங்க தான், இவங்களோட ஷாப் தான். இந்த ஷார்ட்ஸ் ட்ரை பண்ணோம். அந்த ஜாமுன் ஷார்ட்ஸ் வந்து நான் வந்து ரொம்ப பெரிய ஃபேன் ஆயிட்டேன். சூப்பராக இருக்குது.
எனக்கு அந்த
அது இல்லாமல் எல்லாமே வந்து அந்த இது வீகன் க்ரீமி ஐஸ்கிரீம் தான். ஸோ ஆர்கானிக்காக இருக்கும் அப்படின்றாங்க. நார்மலாக நம்ம ஃப்ளேவர் ஐஸ்கிரீம்ஸ்லாம் இல்லை, இது வந்து ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ், வெறும் ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, திருடி குடிக்கிறான் என்னோடது. டேய்
நாகப்பழம், நாகப்பழத்தோட ஒரிஜினல், எதுவுமே கலப்படம் கிடையாது, பியூரா இருக்கு.
ஆமாம்,
அதுல ஷார்ட்ஸ் மாதிரி வச்சு கொடுக்குறாங்க, செம்மையா இருக்கு மக்களே. நீ குடிச்சு பாரு பாரு, செம்மல சூப்பரா இருக்கு மக்களே, மஸ்ட் ட்ரை.
ஆ கொடுங்க. Arjun அங்க பாருங்க.
அங்க ஒரு மாம்பழம் ஷாப், மாம்பழம். ம்
மாமா
அவனை பாத்தியா?
என்ன பண்ணா
அவனுக்கு முதல்ல சாப்பிடலாமா வேணாமான்னு யோசிச்சு பார்த்துட்டு அந்த டேஸ்ட் பிடிச்ச உடனே மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடலாம்.
மாமா
குழந்தைங்களுமே சாப்பிடலாம். Pure organic, no chemical.
Arjun? இங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு.
ஆ தர
அச்சோ, அவன் எல்லாத்தையும் சாப்பிடுவான்.
என்னது
இது வந்து நாகப்பழம்க்கா, அது வந்து மேங்கோ. Thank you.
செம்மையா இருக்கு. நான் அதை டேஸ்ட் பண்ணுவோம். நம்ம நவாப்பழத்துல உப்பு போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்
அக்கா தான் எதுவுமே டேஸ்ட் பண்ணல.
மக்களே, வேற லெவல்ல இருக்கு.
சாய்மா சாய் டார்லிங்.
ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே வந்து ஃப்ளேவர்ஸே எதுவுமே கலக்காம ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் வச்சே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம ஆளு வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கான். மேம், எப்படி நீங்க அந்த ஃப்ளேவர்ஸ் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் வச்சு எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு?
ஸோ நாங்கள் வந்து ப்ரொக்யூர் பண்ணிக்கிறோமா, எப்போ சீசன் இருக்கோ அப்போ ப்ரொக்யூர் பண்ணி வச்சுப்போம்.
Okay
அப்புறம் ஃப்ரோஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறோம். ஜாக்ரி தான் ஆட் பண்ணுறோம். எல்லாமே ரியல் ஃப்ரூட்ஸு, எதுவுமே ஆடட் சுகர் கிடையாது.
okay okay
இல்ல ஆக்சுவலா இது டிஃப்ரெண்டான ஐடியா.
எங்களுடைய கெஃபையும் இருக்குது வெஸ்ட் மாம்பலத்தில்.
okay okay
இதெல்லாம் வந்து எங்களுடைய சிக்னேச்சர் டிஷ்ஷஸ். இது ஜாமுன், அதாவது நாகப்பழம், மேங்கோ,
ஆ ஆ ஆ ஓகே.
ஏன்னா நாங்க பார்த்ததே இல்லை மேம், நாங்க வீலாகர்ஸ் தான்.
பிங்கோலாம். அப்படிங்களா? சரி சரி, ஓகே.
Anjali Prabhakaran YouTube சேனல் வச்சிருக்கோம்.
ஆமா, அது வந்து குக்கிங்ல வந்து நான் கொஞ்சம் ஃபேமஸ் அப்படிங்கிறதுனால
ஓ ஆ
குக்கிங்ல வந்து ஃபேமஸ் இல்ல, ஃபெயிலியர்.
நீங்க
இல்ல நீங்க வேணா
நிறைய நான் இன்னும் இது இன்னோவேட்டிவா நிறைய பண்ண இப்ப ட்ரை
இன்னோவேட்டிவா ட்ரை பண்ணுங்க.
ஆ இல்ல நீங்க பண்றதுதான் இன்னோவேட்டிவ்
பண்ணுவேன். அது கடைசியில வந்து கர்ன்
ஓகே, thank you.
ஆக்சுவலா. இவங்க பண்றதெல்லாம் வந்துட்டு இரிட்டேட்டிவ்.
மூணு என்ன என்ன
இந்த நூடுல்ஸ் எல்லாம் வந்துட்டு நூடுல்ஸ்க்கே ஹேர் கட் பண்ணாவ மேம் அவ. நீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க கடைக்குள்ளே விட மாட்டீங்க அவளை.
பாவம்.
நாங்க தான் பாவம். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்க சொல்லுவீங்க, எப்பா அவன் மச்சானும் நீயும் பாவம்பா அப்படிம்பீங்க. இல்ல சரி விடுப்பா. நான் சரி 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 சரி.
ஸோ இவங்க கிட்ட வந்து ரெசிபி கேட்டு நம்மளும் வீட்டில் ட்ரை பண்ண போறோம்.
கொஞ்ச நேரத்துல அப்படியே வீடியோ அதை கட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன், அதையும் போடுவேன். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிற மாதிரி எடுக்கிறாளாம்.
ஸோ நம்மளும் ரெசிபி கேட்டு எனக்கும் சொல்லிக் கொடுங்க, நானும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்குறேன் கண்டிப்பாக.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ பாருங்க மக்களே, அடுத்தது வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து ஜாமுன் ஷார்ட்ஸ் ரெடி பண்ண போகிறோம்.
ஐயோ.